வந்து இந்த ஹரோபண்டேல 147 வில்லா, காவர்னஹள்ளியில 57 வில்லா, கேரஹள்ளியில 42 வில்லா. மொத்தம் ஒரு வீடு 1 கோடின்னு வச்சா 2214 கோடி ரூபாய் மொத்தம் இந்த LM14 LLPயோட டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட்டு.
இல்லை, ஃபர்ஸ்ட் எந்த ஏழை 1 கோடிக்கு வீடு வாங்குறியா?
9 9 9 கம்மியாக ஒத்த வீடு கிடையாதுங்க. 1 கோடின்னு இருக்கு, அசிங்கப்படுத்துறியா? மலேடா அண்ணாமலை சின்ன அமௌண்ட்டுக்கெல்லாம் வீடு கட்ட மாட்டார். சரியா? நிறுவனம் யாருடைய பெயரில் பதிவு செய்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும் அல்லவா? இவர் என்ன சொன்னார் அண்ணாமலை? நான் ஏழை, இயற்கை விவசாயம் பண்ண போறேன். அந்த இயற்கை விவசாயம் பண்ணலான்னு பார்க்கும்போது மாடு வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லாமல் நான் பிரதமரோட உதவி, நிதி உதவி மூலமாக 20 லட்ச ரூபா லோன் வாங்கி டெய்ரி வைக்க போறேன் என்று சொல்லியிருந்தார் அல்லவா? குப்புசாமி அண்ணாமலை, விஸ்வநாத் கிரண், கார்த்திக் விக்னேஷ் சுவாமிநாதன் ஆகிய 3 பேர் தான் இந்த புதிய நிறுவனம் LM14 ventures LLP லிமிடெடில் இயக்குநர்களாக இருக்கிறார்கள். இந்த நிறுவனம் பெங்களூர் கோரமங்கலாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கிரண் விஸ்வநாத் யார் என்றால், இப்போ ஒருவேளை அவர் பெரிய பணக்காரராக இருக்கலாம் இல்லையா? ஆனால் பணக்காரலாம் இல்லை, அண்ணாமலையோட PA. இன்னொன்று, இந்த கார்த்திக் விக்னேஷ் சுவாமிநாதன் அவர் ஒரு பெரிய இன்வெஸ்டர் என்று நீங்கள் நினைக்கலாம். அவர் யாருன்னா ஒய்ஃபோட தம்பி. இப்போ ஏது காசு? ஏதுப்பா காசு?
தெரியல, இயற்கை விவசாயம் மூலியமா எதுவும் கிடைச்சிருக்கா?
இயற்கை விவசாயத்தில் எம்பிட்டு தான் வரான். சத்திரப்பட்டி செந்தில் என்று இவருடைய பினாமி ஒருவர், உறவினரும் கூட வருவார். 720 கோடி சொத்து அவர் பேர்ல. ஓகேவா? இவருடைய சகோதரியின் கணவர், மாமா வேணும், சகோதரி நல்லத்தாயின் கணவர் சிவகுமாரின் பெயரில் 200 கோடிக்கு அண்ணாமலையார் செங்கல். ஓகே. அப்புறம் சேல கரைச்சல் என்ற ஊரில் மனைவி அகிலா பெயரில் 30 கோடிக்கு நிலம். அப்புறம் LNT bypass ரோடுக்கு பக்கத்தில் இவருடைய நண்பர் CR Sivakumar பெயரில் 25 கோடிக்கு 2.5 ஏக்கர் பிளாட்டு. அப்புறம் அந்த கடைசியாக கோவையில் பார்த்த அந்த 12.1 ஏக்கர் அக்ரிகல்ச்சர் நிலம். இது போக இவருக்கு ரஃபேல் வாட்ச் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னார் இல்லையா நண்பர், அந்த சேரலாதனோட பெயரில் ஜென்பாத் வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் முதலீடு. ஏன் பிஜேபி அண்ணாமலைக்கு இது வரைக்கும் ஒரு பதவி கொடுக்கலன்றது தெரியுதா? இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அண்ணா நான் இயற்கை விவசாயம் பண்றாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட சம்பவம் நடந்த உடனே சவுக்குல எடுத்து அடிச்சுக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்ட உடனேயே தெரிஞ்சுக்கணும் இது எப்படிப்பட்ட டுபாகூர் இந்த ஆளு அப்படின்றது. புரியுதா? எந்த வகையில வேணாலும் நீங்க போராட்டம் நடத்திருக்கலாம் இல்லையா? எதுக்கு நீங்க சவுக்குல அடிச்சுக்கிட்ட?
ஆனாங்க சார், சைக்கிள்ல ஓட்டி சாதிக்கிறாரு திரு Modi அவர்கள், பாராட்டெல்லாம் செய்யறாருங்க சார்.
அதெல்லாம் பாராட்டு வருமா? பாராட்டிட்டு இப்படியே உட்கார வச்சிருப்பாங்க. கட்சி கிச்சி தனியா ஆரம்பிச்சு இந்த அண்ணாமலையின் அன்பு கூட்டம் கின்பு கூட்டம்லாம் போனாரு, யோசிக்காம தூக்கி உள்ள வச்சிருவாங்க பிஜேபி. மெர்சியை பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒன்று ஒன்று வந்துருச்சா? பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே போய் நீ பெங்களூர் ROCயில் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி அது 9 கோடிக்கு கொழுத்த பணக்காரங்க வாங்குற வீடு கட்டுறேன்னா, இப்போ இங்கே இருக்கவங்களாம் பைத்தியக்காரனா? வீடு அலிகேஷன் வந்த உடனே சொன்னார், அண்ணா நான் ஒரு சிறிய விவசாயம் பண்ண போறேங்கண்ணா. இப்படி உருட்டுனா.